ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவினுடைய இன்றைய இறைவாக்கு பட்டங்களையும் பதவிகளையும் பணத்தையும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. உங்களுடைய உயர்ந்தவர் என்று அழைக்கப்பட வேண்டாம். உயர்ந்தவர் அனைவரிலும் கடையனாகவும் வேலையாளாகவும் இருக்கட்டும். உங்களிடையே யாரும் ஆசிரியர் என்று அழைக்கப்பட வேண்டாம், ஏனென்றால் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களிடையே தந்தை என்று யாரும் அழைக்கப்பட வேண்டாம், தந்தை ஒருவரே. ஆண்டவருடைய இந்த விஷயங்கள் அனைத்துமே இயேசுவை நோக்கி ஒருவர் வர வேண்டுமென்றால் தந்தையினுடைய கிருபையும் அருளும் அவருடைய விருப்பமும் இல்லாமல் வர இயலாது. எனவே இயேசுவினுடைய ஒரு பார்வை போதும். அந்த பார்வை எப்பேற்பட்ட பலமான தியாகத்தையும் உருவாக்க வல்லது. இயேசு பேதுருவை உற்று நோக்கினார், அவ்வளவுதான். அவர் இறைவாக்கு சொல்லுகிறது, வெளியில் சென்று மனம் வெதும்பி அழுதார். காலம் முழுக்க இயேசுவின் காலடியில் கிடக்க அவருடைய ஒரே ஒரு பார்வை போதுமானது. இயேசுவின் காலடியில் வாழ்வதற்கு, இயேசுவின் பிரசன்னத்தில் வாழ்வதற்கு நாம் வாழ்நாளெல்லாம் எல்லாவற்றையும் இழக்கவும் துறக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நமக்கு பணமும் பொருளும் பட்டமும் பதவியும் அவசியமே. ஏதாவது ஒரு விஷயத்தில் அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்வது, இவற்றை எல்லாவற்றையும் விட நீ என் நண்பனாய், என் சகோதரனாய், என்னுடைய ஊழியனாய், என் பிள்ளையாய் இருப்பது அதைவிட பல மடங்கு மேலான சந்தோஷம். ஏனென்றால் உன்னுடைய படகில் நான் வருகிறேன். உன் படகு தூரத்தில் போய்க் கொண்டிருந்த போது கூட நான் கடல் மீது நடந்து வருவேன்.
இதுதான் இயேசு கொடுக்கின்ற வாக்குறுதி. பல நேரங்களில் நாம் நம்பிக்கையற்றவர்களாக இயேசுவை நோக்கி நம்முடைய மனதை செலுத்தாமல் பிற விஷயங்களை நோக்கி நம் மனதை செலுத்தி கொண்டு நம்மையே நாம் குழப்பிக்கொண்டு பல நேரங்களில் இருந்து விடுகிறோம். இன்றைய நாளில் ஆண்டவர் நம்மையும் கூப்பிடுகிறார். நம்பிக்கையோடு இயேசுவை பின்பற்ற அழைக்கப்படுகிறோம். இயேசுவின் பிள்ளைகளாக வாழ அழைக்கப்படுகிறோம். உறுதியோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். அந்த அழைப்பு தான் புனித அகஸ்தினாரை அழைத்தது. எழுந்து நின்றார். பாவத்திலிருந்து எழுந்து நின்றார். வீரராக நின்றார். இன்றும் திருச்சபையினுடைய சிறப்புமிக்க வீரனாய் நிற்கிறார். இயேசுவினுடைய அந்த ஒரே ஒரு பார்வை, அந்த பார்வை நம்மையும் பார்க்க வேண்டும் என்று நாம் காத்திருப்போம். அந்த பார்வைக்காக நம்மையே நாம் தயாரிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களை அணி செய்வதற்காக நன்றி. எங்களை அழகு செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உம் பிரசன்னம் மட்டுமே போதும் என்று இருக்கின்ற மனநிலையை எங்களுக்கு தாரும். எல்லா விஷயங்களிலும் எங்கள் மனதை செலுத்தி கொண்டு பற்பல விஷயங்களில் பல்வேறு நினைவுகளில் எங்களை குழப்பிக்கொண்டு தேவையானதை விட்டுவிடாமல் இருக்க வரம் தாரும். உம் பிரசன்னத்தில் நாள்தோறும் வாழ எங்களையும் எங்கள் வீட்டாரையும் ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.